அன்பு நெஞ்சங்களுக்கு பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் விருச்சிக ராசிக்கு உரிய பலன்களை காணலாம். ராசி பலனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையில நான் சொல்றேன். ஒன்று அதாவது நார்மலா எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிற முறையில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்கள் அடிப்படையில ராசி பலனையும், என்னுடைய இந்த விம்சத் யுத்தர சதாம்சம் என்னும் இந்த புதிய வகை பலன் கண்டறியும் கலியுக ஜோதிட பலன்கள் காணும் ஒரு வகையில, அதாவது ஒரு ராசியை 120 பாகமாக பிரித்து அந்த 120 பாகத்திற்கும் ஒரு ஒரு அம்சங்களாக கொடுத்து அந்த அம்சங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு விளக்கமும் சொல்லியிருப்பேன். அந்த விளக்கங்களின் அடிப்படையில் தான் இந்த விருச்சிக ராசிக்கான பலனை இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இந்த குரு பெயர்ச்சி அன்று பொதுவாக கடந்த 3ஆம் தேதி இந்த குரு அஸ்தமன கதியில் இருக்கு. எனவே இந்த குரு பெயர்ச்சி அன்று அந்த லக்ன வேலையும் எடுத்துக்கொண்டால் என்னுடைய அந்த விம்சத்தர சதாம்சம் அடிப்படையிலே கொஞ்சம் டைம் சரியில்லாமல் இருக்கிற மாதிரி தான் பொதுவாக எல்லா ராசிக்கும் இருக்கு. அது எது வரைக்கும்னா ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த குரு அஸ்தமனம் ஆயிடுச்சு. பொதுவாக எந்த ஒரு கிரகத்தினுடைய பலத்தை நாம் காணும் பொழுதும் அந்த கிரகம் உதய அமைப்புல இருந்தாலோ அல்லது ஸ்ட்ராங்கா உச்ச அமைப்புல இருந்தாலோ தான் நல்ல பலன்களையோ அல்லது அவர்களுக்கு அது தீய பலனாக கொடுக்க வேண்டும் என்றால் தீய பலன்களையோ அதிகமாக கொடுக்கும். இப்போது இந்த தீய பலன்களை கொடுப்பதை போல ஒரு அமைப்பு ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில அனைவரும் சொல்ல கேட்டிருப்பீர்கள், இந்த முறை அருமையாக இருக்கிறது என்று. இந்த ஜூன் மாசம் வரைக்கும், அதாவது ஜூன் மாசம் ஒரு 2ஆம் தேதின்ற ஒரு கணக்குல அஸ்தமனம் நீங்கி குரு உதயமாகிறது. அப்ப இந்த குரு உதயமாகிற தேதி வாக்கிய பஞ்சாங்கத்துல ஒரு கணக்காகவும் திருக்கணித பஞ்சாங்கத்துல ஒரு கணக்காகவும் இருக்கு. எப்படியோ மொத்தத்துல ஜூன் மாசத்துல ஒரு 15th வரைக்கும், இந்த வைகாசி முடிகிற வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஆணி பிறக்க ஒரு நல்ல அந்த குரு பெயர்ச்சியினால மிகச் சிறப்பான பலன்கள் விருச்சிக ராசிக்கு இருக்க போகுதுன்றது, குருவால இருக்க போகுதுன்றது நல்லா தெரியுது. இப்போ குருவால பொதுவா என்னென்ன பலன்கள் நற்பலன்களாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி அன்று இருக்கக்கூடிய ஒரு கிரக நிலைகள் அடிப்படையில, என்னுடைய அந்த விம்சத்யுத்தர சதாம்ச அடிப்படையிலையும் அந்த லக்ன வேலை கொஞ்சம் சரியில்லை. அதை நம்ம பார்க்கலாம். நம்ம பார்க்கும்போதே தெரியுது, இந்த குரு அஸ்தமன கதியில் இருக்கு, எனவே வலு விளக்குற மாதிரி அது ஒரு பாதகஸ்தானமாகவும் இருக்கு. கடக லக்னம் ஒரு சரலக்னம், சரலக்னத்திற்கு 11ஆம் வீடு பாதகஸ்தானம், அந்த ஸ்தானத்துல அந்த குரு இருக்கு. அந்த அடிப்படையில் அந்த லக்ன வேலை சரியாக இல்லாவிட்டாலும் அந்த லக்னத்திற்கு அதிபதியான சந்திரன் இந்த விருச்சிக ராசிக்கு 3ஆம் வீட்டுல இருந்து இந்த விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீட்டுல இருக்கிற குருவினால் பார்க்கப்படுவது, ராசியையும் குரு பார்க்குது, அந்த லக்ன வேலைக்கான லக்னாதிபதியமும் குரு பார்க்குது. எனவே அந்த நெகட்டிவான ஒரு விஷயம் பாசிட்டிவ் ஆகுது. ஆனா அந்த நெகட்டிவான பலன்கள் எவ்வளவு காலத்துக்கு இருக்கும்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ஜூன் மாசம் ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் கணக்குல வச்சுக்கோங்க. அதாவது வைகாசி முடிஞ்சு ஆணி பிறக்க மாற்றங்கள் நல்லா இருக்கும்னு வச்சுக்கலாம். இப்ப இதுல அக்னி நட்சத்திரமும் ஊடால வருது. இதனால சிலருக்கு பொதுவா இந்த வயிறு தொப்புள் பகுதியிலிருந்து முட்டு வரைக்கும் கால் பகுதியிலேயோ அல்லது முட்டு பகுதியிலேயோ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே எச்சரிக்கையும் கவனமும் தேவை. அது கிட்னி ஃபால்ட்டாக இருக்கலாம், லிவர் ஃபால்ட்டாக இருக்கலாம், ஜாண்டிஸாக இருக்கலாம். அதனால் அந்த லிவர் ஃபால்ட்னாலே ஜாண்டிஸ் தான். அப்புறம் இந்த முட்டு வலி, இது மாதிரி பிரச்சனைகளை இந்த ஜூன் இறுதி வரை பார்ப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அதனுடைய அந்த அஸ்தமன கதி மாறுற வரைக்கும், குருவோட அஸ்தமனம் முடிஞ்சு குரு உதயமாகிற வரைக்கும். இப்போ இதுல இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு பலனை தான் கொடுக்குது, நல்ல தன லாபத்தை கொடுக்கிறது. அது போல சிலருக்கு அந்த ஒரு சந்தேக இதை கொடுக்கும், பிரச்சனைகளை வந்து ஏதாவது ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி 4ஆம் இடத்துல சனி இருக்கு இல்லையா, அந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய விளைவாகவும் இதை நம்ம எடுத்துக்கலாம், இந்த பாதிப்புகளை. அதே மாதிரி ராகு, செவ்வாய் மற்றும் புதன் இந்த மூணுமே 5ஆம் இடத்துல இருக்கு. இந்த மூணு அமைப்பையும் பார்க்கும்போது அதுவும் கொஞ்சம் மைனஸான பலனாத்தான் நம்ம கருதணும். எது எப்படி இருப்பினும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கல்வி, செல்வம், ஷேர் மார்க்கெட்டு, இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, வெளிநாட்டுல வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள், திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக மிகவும் எதிர்பார்ப்போடு காத்திருப்பவர்கள், இந்த நேரத்துல எங்கேயாவது ஒரு காசி ராமேஸ்வரம்னு போகக்கூடிய அந்த ஆன்மீக பயணங்களுக்காக எதிர்பார்த்திருப்பவர்கள், மற்றபடி அரசியல்ல ஈடுபாடு கொண்ட அதனுடைய வெற்றி தோல்விகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் அனைவருக்கும் மிகச் சிறப்பான பலன்களை ஜூன் 15th ஆரம்பிச்சு ஒரு கலக்க போகுது. இந்த விருச்சிக ராசி ரொம்ப சிறப்பான மிகப்பெரிய எதிர்பாராத வெற்றிகளையும், தங்கம், பொன் பொருள் போன்ற சேர்க்கைகள், வீடு மனை வாங்குதல், என்னெல்லாம் வாழ்க்கையில 40 வயசுக்குள்ளார சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கோ அல்லது 40 வயதிற்கு மேல் நல்ல ஒரு தசாபுக்தி இந்த விருச்சிக ராசிக்கும் அவர்களுடைய லக்னப்படி சுப கிரகங்களினுடைய தசாபுக்திகள் நடக்கின்ற நபர்களுக்கும் அருமையான பலன்களை அள்ளி கொடுக்க இருக்கிறது. ஆனா அனைத்துமே இந்த குரு உதயத்திற்கு பின்னர் மிகச் சிறப்பாகவே இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த ராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக வெள்ளிக்கிழமை ராகு கால வேளையில் விஷ்ணு துர்கைக்கு எலுமிச்சை விளக்கு போட்டு ஒரு அர்ச்சனை, இதை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த மைனஸான பலன்கள்னு நான் சொன்னதெல்லாம் பிளஸ்ஸா மாறி சிறப்பான பலன்களை இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவிப்பார்கள். அனைத்திலும் வெற்றி அடைவார்கள் என்பதே உண்மையாகும். இவங்க தங்களுடைய கைகள்ல ஒரு மோதிரம், அதாவது தங்கத்துல வைரம், இந்த ஏடி டைமண்ட்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் விலை கம்மி. சாதாரணமா வைரம் விலை கூட, அது கேரட் ரேட்லயே பெரிய பலாயிரம் ரூபாய் இருக்கும் ஒரு கேரட்டு. நான் சொல்றது அமெரிக்கன் டைமண்ட் அல்லது ஆர்டிபிஷியல் டைமண்ட்னு சொல்லக்கூடிய செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன், செயற்கை வைரங்கள். அந்த மாதிரி வைரம் பதிச்ச தங்க மோதிரமா இருக்கலாம், அல்லது ஐம்பொன் மோதிரமா இருக்கலாம். வலது கை மோதிர விரல்ல போட்டுக்கிட்டீங்கன்னா அது ஆண்களோ பெண்களோ யாரா இருந்தாலும் சரி, இந்த ஆண்டு இந்த மோதிரம் அணிவதாலும் இந்த நான் முதல்ல சொன்ன அந்த பரிகாரத்தை செய்வதாலும் உங்களுக்கு தீய பலன்களெல்லாம் விலகி நற்பலன்கள் மேலும் மேலும் நன்மைகளை கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. உங்கள் அன்பு ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.